அடுத்தவர்களினுடைய நடவடிக்கைகளை வைத்து அவர்களுடைய குணநலனை நம்மால் கணித்துவிட முடியாது. உதாரணத்திற்காக இந்த நிகழ்வை கூறுகிறேன், கேளுங்கள். ஒரு பெண் ஷாப்பிங் சென்றாள். கேஷ் கவுண்டரிலே பணம் கொடுக்கும் பொழுது அவளுடைய கைப்பைக்குள் டிவி ரிமோட் இருப்பதை கடைக்காரர் பார்த்தார். நீங்கள் எப்பொழுதும் டிவி ரிமோட்டை உங்கள் பையில்தான் வைத்திருப்பீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், இல்லை, என் கூட ஷாப்பிங் வரமாட்டேன்னு என்னுடைய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, அதனால் அவர் டிவி பார்க்காமல் இருப்பதற்காக ரிமோட்டை கையிலே எடுத்துட்டு வந்துட்டேன் என்று அந்த பெண் புன்னகையோடு சொன்னாள். இந்த பெண் சாமர்த்தியசாலி என்றுதானே நினைக்கிறீர்கள்? தொடர்ந்து கேளுங்கள். இதை கேட்ட கடைக்காரர் பில் போட்டுக்கொண்டே அவள் கொடுத்த கிரெடிட் கார்டை வாங்கினார். பின் அவளிடம், உங்க கிரெடிட் கார்டை உங்க கணவர் பிளாக் பண்ணியிருக்கிறார் என்றார். இப்பொழுது கணவர் சாமர்த்தியசாலியாக தோன்றுகிறது இல்லையா? கதை முடியவில்லை. உடனே அந்த பெண் தன்னுடைய கைப்பையிலிருந்து தன்னுடைய கணவனின் கிரெடிட் கார்டை எடுத்து நீட்டினாள். அது பிளாக் செய்யப்படாமல் இருந்தது. மனைவியினுடைய அறிவைக் கண்டு அசந்து விட்டீர்களா? அந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் செய்தவுடன் ஒன் டைம் பாஸ்வேர்டை என்டர் செய்யவும், அது உங்கள் மொபைலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்று மிஷின் ஒளிர்ந்தது. அந்த பெண் பொருட்கள் எதுவும் வாங்காமல் மனம் நொந்து போய் கடையிலிருந்து வெளியே வந்தாள். அப்பொழுது அவளுடைய மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தது. அது ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ். அதில் உங்கள் ஒன் டைம் பாஸ்வேர்டு என்றிருந்தது. அது அவளுடைய கணவர் அனுப்பியது. உடனே அவளுடைய முகம் மலர்ந்தது. ஆனால் அவளுடைய கண்களில் கண்ணீர் மட்டும் தேங்கி நின்றது. மீண்டும் கடைக்குள் நுழைந்தவள் வேண்டிய பொருட்கள் அனைத்தையும் வாங்கினாள். இப்பொழுது இவளுடைய கணவரை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? ஏமாளி என்றா? தியாகி என்றா? அடுத்தவர்களை விமர்சிக்க நாம் யார்? நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று பரிசுத்த வேதமும் நமக்கு அறிவுறுத்துகிறது இல்லையா? சிந்தித்து செயல்படுவோமா?